அனைவருக்கும் புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள். என்னடா இவன் புனித வெள்ளிக்கு வாழ்த்து சொல்கிறான் பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, புனித வெள்ளினா என்னது? ஏசப்பா வந்து நம்மளுக்காக நம்மளோட பாவத்தை சுமந்து தீர்த்து அவரோட உயிரையே விட்டுருக்காரு. அப்போ அது வந்து நல்ல நாள் தானே? அந்த நல்ல நாளில் ஏசப்பா என்னென்னலாம் பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அவர் வந்து சிலுவையில் பேசின அந்த 7 வார்த்தைகளை இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? எல்லோரும் ரெடியா? பார்க்கலாமா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, நாளைக்கு எல்லாருமே கண்டிப்பாக புனித வெள்ளி சர்வீஸ்க்கு போயிருங்க. உங்கள் பக்கத்தில் எந்த சர்ச் இருக்கோ அங்கே போய் ஒரு 3 மணி நேரம் கடவுளை வந்து ஆராதிச்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக பெரிய பெரிய அதிசயமும் அற்புதங்கள்லாம் நடக்கும். ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து வசனத்துக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. வாங்க ஏசப்பா என்னென்னலாம் பேசுனாங்கங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல் வார்த்தை ஏசப்பா என்ன சொன்னாங்க? பிதாவே இவர்களுக்கு மன்னியும். லூக்கா 23:34 இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கு நீ என்னுடைய கூட பரதீசில் இருப்பாய். லூக்கா 23:43 சொல்லியிருக்குது. அடுத்ததா மூணாவது வார்த்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏசப்பா ஸ்திரீயே அதோ உன் மகன், அதோ உன் தாய். யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நாலாவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு மார்க்கு 15:34 சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சாவது வார்த்தையா தாகமாக இருக்கிறேன், யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை சொல்லியிருக்காங்க. ஆறாவது வார்த்தை முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அடுத்த ஏழாவது வார்த்தை என்ன சொன்னாங்க? பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா 23:46 சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு என்ன ஏசப்பா என்ன பண்ணாங்க? உயிரை விட்டுட்டாங்க. ஆனால் மூணாவது நாள் உயிர் தெழுந்தாங்க. அதுதான் ஈஸ்டர்.